Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன குழம்பு, எதை வச்சு வைக்கிறேங்கிறத வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற குழம்பு வந்து இந்த சொரக்காய் வச்சு தான் பண்ண போகிறோம். சொரக்காலேயே நிறைய வெரைட்டி நான் வந்து போட்டிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலை. பட் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்து குக்கரில் ஒரு பத்தே நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடியதால சூப்பராக இருக்கும். அந்த குழம்பு வந்து நீங்கள் நான் வந்து செய்கிறது இன்றைக்கி ரைஸ்க்காக செய்கிறத சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு, அதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஆப்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அந்த சாம்பார் எப்படி வைக்கலாங்க தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, இதை ஃபஸ்ட்டில் வந்து எப்படி நம்ம கட் பண்ணி, அதாவது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டில் தோலை மட்டும் கட் பண்ணி உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சொரக்காய் வெட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த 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 மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் குழம்புல இருந்து அதை எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே வந்து குழஞ்சி போயிடும். அதே மாதிரி இதில் வந்து ரொம்ப பிஞ்சு காயின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இளம் பிஞ்சு காய். அதனால் உள்ளே வந்து சீட்ஸ் ரொம்பவே இல்லவே இல்லை, ரொம்ப ஒன்றுமே இல்லை, ரொம்ப நல்ல சூப்பர் காய். அதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம நார்மலாக வந்து நீங்கள் ஆனால் சாம்பார் செய்கிறது கொஞ்சம் தனியாக அவிச்சு எடுத்துலாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் எந்த ப்ராசஸும் பண்ணாங்க. ரொம்ப ஈஸியாக குக்கர்லேயே நம்ம வச்சு எடுக்க போகிறோம். பத்து நிமிஷம் தான் உங்களுக்கு ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் நான் எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டில். இப்போ நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட நம்ம என்னென்னலாம் சேர்க்க போகிறோம்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு முதல்ல தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது பருப்பு நமக்கு அவியணும் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் வந்து அளவு கிடையாது, நீங்களே கண்ணளவில் பார்த்து ஊற்றிக்க வேண்டியதான். ஒரு டம்ளர் அந்த மாதிரிலாம் போட வேண்டாம். அதாவது இந்த பருப்பு வந்து எப்படி சொல்கிறதுனா காய்கறிலாம் போட்டோன்னே முங்கி இருக்கணும். முதல்ல ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய் அது கூட எடுத்து போட்டுக்கோங்க முதல்ல. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடியதானே சூப்பர் சாம்பார். இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வேகமாக செஞ்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், எப்போவுமே பூண்டு போட்டுக்கோங்க. ஏன்னா சாம்பார்னால் பருப்பு வந்து கேஸ் இருக்கும், கேஸ் ட்ரபிள் வரும். அதனால் வந்து பூண்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டுக்கோங்க. வாசத்துக்கு நான் ஒரே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக ஒடிச்சு போட்டுக்கிறேன். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம காயத்தூள் போட போகிறோம். காயம், பெருங்காயம், இதையும் வந்து ஒரு கால் ஸ்பூன், அவ்வளோதான். அடுத்தது என்ன போடணும்னா தேவையான அளவுக்கு காரத்தூள் இப்போ போட போகிறோம். அதுக்கு முன்னால் வந்து நீங்கள் சாம்பார் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து உள்ள குட்டி ஸ்பூன் தான் போட்டிருப்பேன், அதனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது சின்ன ஸ்பூன், அதனால் ஒன்று ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க.
அடுத்ததாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரத்தூள். அதாவது நான் வந்து தனியாக தான் தண்ணி காரத்தூளுக்கு வந்து மிளகாத்தூள் அரைச்சி வச்சுப்பேன். அது வந்து ஒரு இங்கே பாருங்க கொஞ்சமாக, ஏன்னா அதுலேயே வந்து உங்களுக்கு காரம் இருக்கும். கொஞ்சமாக காரத்தூள். கண்டிப்பாக இது கூட வந்து ஒரு ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்கணும். நான் போடுறது எல்லாமே குட்டி குட்டி ஸ்பூன் தான். போட்டாச்சு, அவ்வளோதான். இதில் வேறு ஏதாவது நம்ம மிக்ஸ் பண்ணவே இல்லை. இவ்வளோதான் இதனுடைய மெயின் இன்க்ரீடியன்ட். பார்த்துக்கோங்க. நல்லா வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கோங்க. குக்கரை அடுப்பில் வைங்க, ஆன் பண்ணிடலாம். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிட போகிறோம். இப்போ புளி ஊற்றக்கூடாது, உப்பு போடக்கூடாது. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு விசில் வந்து நான் ஒரு விசில் வந்தோடனே எப்போ மாதிரி செவன் மினிட்ஸ், ஒரு விசில் வந்தோடனையும் சிம் பண்ணி ஏழு நிமிஷம் வச்சுருப்பேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தெரியல, எப்போ வந்து உங்களுக்கு பருப்பு வேகும், மூணு விசில் நாலு விசில் வச்சுருப்பீங்களா, அதை மாதிரி பார்த்துட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். விசில் வந்து ஆஃப் பண்ண பிறகு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். குக்கரில் விசில் நல்லா போயிடுச்சு, நல்லா வெந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி பாருங்களேன், பருப்பு நம்ம கடை கடையவே வேண்டாம், இந்த அளவுக்கு நல்லா வெந்துடும். ஸோ ஜஸ்ட்டு சும்மா இப்படி மட்டும் லைட்டாக ஒரு கலர் கிளறி விட்டுட்டு, இப்போ நம்ம புளி ஊற்றுற பார்த்தீங்களா, நான் ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு அதை எடுத்து வச்சுருக்கேன் தண்ணியை, அதை ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். ஊற்றிட்டு தேவையான, இது ரொம்ப திக்காயிரும் பாருங்களேன், ரொம்ப திக்காக இருக்குல்ல. இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எப்படி நீங்கள் திக்காக சாப்பிட்டீங்கன்னா திக்காக வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி ஆக்கிக்கிட்டேன், இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இன்னும் சால்ட்டு போடல, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நான் புளியை வந்து ஃபுல்லாக ஊற்றலை பாருங்களேன், கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா பயமாக இருந்துச்சு நிறைய ஆயிட்டுனா. டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் நமக்கு தேவைன்னா ஊற்றிக்கலாம். நான் புளிப்பு உப்பு பார்க்கும்போது புளி கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ மீதி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த புளியும் சேர்த்து ஊற்றியாச்சு. இப்போ நல்லா வந்து குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு, இந்த ஸ்டேஜில் ரொம்பலாம் கொதிக்கணும், ரொம்ப நேரம் கிடக்கணும்லாம் கிடையாது. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நான் வந்து இதை தூக்கி பக்கத்து ஸ்டவ்வில் ஆன் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து நம்ம தாளித்து ஊற்ற போகிறோம். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்க, நீங்கள் எதுனாலும் உங்களுக்கு உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குமோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் கொஞ்சமாக போட்டால் போதும், ரொம்ப நிறையா போடணும் கிடையாது. சாம்பார் வெங்காயம் வாசத்துக்கு காஞ்ச மிளகா. நாங்கள் இதை எங்கள் ஊர் சைடில் வத்தல்னு சொல்லுவோம். இங்கே வந்து இதை காஞ்ச மிளகாங்கங்க. கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை, இந்த கொத்தமல்லி தலையை வந்து இதுலேயே நம்ம கட் பண்ணி போடலாம். இப்போ சாம்பாரில் வந்து கொத்தமல்லி தலையை கடைசியாக அப்படி வந்து கட் பண்ணி உள்ளே போட்டுறேன். நீங்கள் முதல்ல வந்து சாம்பாருக்கு வைக்கிறதுக்கு முன்னால் பெருங்காயம் போடலைன்னா இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் பெருங்காயத்தை போட்டுக்கோங்க. ஓகே, நல்லா இதாகிட்டு இப்போ சாம்பார் வந்து நான் ஆஃப் பண்ணியாச்சு. தாளித்து இதில் நம்ம ஊற்றிடலாம். பாருங்கள் நம்ம சாம்பார் எப்படி ரெடி ஆயிருக்கு. அவ்வளோதான், நல்லா வந்து ப்ரௌன் கலர் வந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தாளிப்பு எடுத்து கொண்டு வைக்கலாம். நம்முடைய சாம்பார் வந்து எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. இதை நீங்கள் வந்து சப்பாத்தி கூட இல்லைன்னா இட்லி தோசை கூட சாதத்து கூட வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு பக்காவாக இருக்கும். சமைச்சதுக்கு நேரத்தை நீங்கள் பார்த்தீங்களா. மற்றபடி நம்ம சாம்பார் வச்சோன்னா என்ன பண்ணுவோம்னா தனியாக பருப்பை வேக வைக்கணும், திரும்ப காய போடணும், அதை வேக வைக்கணும், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும், புளியை கரைச்சி ஊற்றணும், எவ்வளோ வேலை. இது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நான் வந்து சொல்கிறதுக்காக நீங்கள் த தைரியமாகவே இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஆப்டாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் வந்து டக்குன்னு இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் குழம்ப கொண்டு போகும்போது எப்படி இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கா? இது வாசனையும் அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் காய்கறி இதில் வேறு வேறு போடுறத விட நான் எப்போவுமே இந்த சொரக்காய் மட்டும் இந்த மாதிரி தான் வைப்பேன். அதே மாதிரி இந்த சொரக்காய் துண்டு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க நம்ம வந்து மத்தியானத்துக்கு லஞ்ச் இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் மத்தியானம் லஞ்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு ஒரு கூட்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி இது வந்து கோவக்காய் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இது கூட இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, சாம்பார்னா சரியான சூடாக இருக்குது. சாதத்தில் எப்போவுமே எனக்கு குழம்பு வந்து சுட சுட சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, எடுத்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி குழம்பு ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் A K B கிச்சனுக்கும் கிளாட் ஃபேஷனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.